Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீரங்கம் பிள்ளைலோகாச்சாரியாருக்கு நரசிம்மர் புரிந்த திருவருளை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீரங்கத்தில் பிள்ளைலோகாச்சாரியார் மடத்தில் தனது அறையில் உறங்க ஆரம்பித்த சில நிமிஷங்களில் அரைக்கதவை யாரோ படபடவென்று தட்டினார்கள். திறந்து பார்த்தார். வாசலில் அவருடைய சீடர் விளாஞ்சோலைதாசர் நின்றார். மன்னிக்க வேண்டும் சுவாமி, தங்களை காண யாரோ ஒரு வயசானவர் ரொம்ப நேரமாக காத்திருக்கிறார். பலமுறை சொல்லி பார்த்து விட்டேன். இல்லை, அவரை பார்த்துவிட்டு தான் போவேன் என்று அடம்பிடிக்கிறார் என்று சொன்னார். பிள்ளைலோகாச்சாரியார் மடத்தின் வாசலுக்கு சென்றார். நரைத்த தாடி மீசையுடன் மடத்தின் வாசலில் ஒரு முதியவர் வாசல் படியிலேயே சப்பனமிட்டு உட்கார்ந்திருந்தார். அவர் பார்வையில் காந்த சக்தி கொண்ட தீக்ஷண்யம். வாருமையா பிள்ளைலோகாச்சாரியாரே, நீர் பதவி ஏற்றதற்கு வாழ்த்து சொல்ல வந்தேன் என்று சொன்னார். குரலாது சிம்ம கர்ஜனையாக அல்லவோ ஒலிக்கிறது. சுவாமி, தேவரீர் யார் என்று அடியேனுக்கு சொல்லுங்கள். பிள்ளை, நீ அப்படின்னா நான் உனக்கு அப்பன் ஸ்தானம் போதுமா? எத்தனையோ ஆச்சாரியார்கள் இங்கே உனக்கு முன்னாலே இருந்தாச்சு, அப்புறமும் இருக்க போறா. ஆனா நீ செஞ்ச தீரமான செயலை யாரும் பண்ண போறதில்லை. அதுக்குத்தான் உன்னை பார்க்க வந்தேன். கிபி பதினாலாம் நூற்றாண்டில் வடக்கிலிருந்து வந்த மாலிக் காபூரின் படையெடுப்பால் ஸ்ரீரங்கம் ஆலயம் பெரிதும் பாதிக்கப்பட்ட போது அரங்கநாதர் கோவிலின் உற்சவரான நம்பிள்ளையை அந்நியர்களிடமிருந்து பாதுகாக்க அவர் உற்சவருடன் திருவரங்கத்தை விட்டு வெளியேறி கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பதினொன்னில் மதுரைக்கு அருகிலுள்ள யானைமலை கிராமத்திற்கு அடியிலுள்ள ஜோதிஷ்குடியில் தனது நூற்றி ஆறாவது ஆண்டில் அரியணை ஏறினார். பின்னர் திருவரங்கன் ஜாக்கிரதையாக ஸ்ரீரங்கத்தில் பழையபடி குடியேறினான். சுவாமி, எனக்கு புரியல, தேவரீர் இருப்பிடம் எதுவோ என்று கேட்டார் பிள்ளை. சிங்கவேல் குன்றம். உன்னை வாழ்த்திட்டு நான் உடனே போகணும். எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். என் பாரியால் சாப்பிடாமல் எனக்காக காத்துண்டிருப்பாள் என்று சொன்னார். பிள்ளை லோகாச்சாரியாருக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. இந்த தள்ளாத வயதில் இத்தனை தூரம் நடந்தா வந்திருக்கிறார் இந்த கிழவர், அதுவும் ராத்திரியே திரும்புகிறேன் என்கிறாரே. சுவாமி, தேவரீர் தங்களது திருநாமம் என்னது என்று நான் அறியலாமா என்று கேட்டார் பிள்ளை. நரஹரி என்றார் வந்தவர். ஆஹா சுவாமி, தாங்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். தடால் என்று அவர் காலடிகளில் விழுந்தார் பிள்ளை லோகாச்சாரியார். சுவாமி, தேவரீர் உள்ளே வாருங்கள், வாசல் படியில் ஏன் உட்கார வேண்டும் என்று கேட்டார்.
இடி இடி என சிம்ம கர்ஜனை. கிழவர் சிரித்தார். வாசப்படிதான் எனக்கு ரொம்ப வசதி. நான் உடனே எழுந்து போக சௌகரியம். எங்கே போனாலும் வாசப்படிதான் எனக்கு பிடிக்கும். பிள்ளாய், இந்தா என்னுடைய பரிசு உனக்கு என்று ஒரு பேழையை கொடுத்தார். பேழை கைமாறியது. நரஹரி சுவாமி, எனக்கு எதற்கு சுவாமி பரிசு? உங்க ஆசை இருந்தா அதுவே போருமே என்று சொன்னார் பிள்ளை. மீண்டும் சிம்ம கர்ஜனை சிரிப்பு. பிள்ளாய், உன்னை நம்பித்தானே இங்கே அரங்கனே இருக்கிறான். ஆசிகள் எல்லாம் உனக்கு தேவையில்லை தேவையில்லை. நான் வாங்கிக்கொள், உனக்கு இது ரொம்பவே உபயோகப்படும். நரஹரி கொடுத்த அந்த பேழையை வாங்கி அதன் உள்ளே பார்த்த பிள்ளைலோகாச்சாரியார் அதில் ஒரு ஒன்றும் எழுதாத ஓலைச்சுவடியும் எழுத்தாணியையும் கண்டார். இதை பத்திரமாக வச்சுக்கோ பிள்ளாய். இதுதான் இனிமே ஸ்ரீரங்கத்தையும் அரங்கனையும் பாதுகாக்கப் போகிறது. பித்து பிடித்தவரைப் போல கிழவரின் கர்ஜனை சிரிப்பு. பிள்ளாய், இதில் ஒண்ணுமே எழுதலையேன்னு பார்க்கிறையா? இது உன்னுடைய உபயோகத்துக்கு உதவும் அபூர்வ பனையோலை சுவடி. எனது பாரியா சொந்தக்காரர் இங்கே பக்கத்துல செஞ்சுமலை பக்கம் இருக்கா. அவ எனக்கு கொடுத்தது. காலத்தால் அழியாதது. உனக்கு இதை உபயோகிக்கிற காலம் ஒன்று வரும். சரி, நான் ஊர் போய் சேரணும், கிளம்புகிறேன் என்றார் நரஹரி. பிள்ளைலோகாச்சாரியார் பின்னர் தத்துவ திரயம் என்னும் சிறந்த வைஷ்ணவ நூலை அந்த சுவடியில்தான் எழுதினார். சுவாமி, சற்று பொறுக்கணும், கொஞ்சம் பாழாவது சாப்பிட்டுட்டு போகணும் என்றார் பிள்ளை. அப்படிங்கிறியா? சரி, பாலில் பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி போடச் சொல். பச்சை கற்பூர வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிழவர் சிரித்துக்கொண்டே தலையை இப்படியும் அப்படியும் ஆட்டும்போது சிம்மம் பிடரியை அசைப்பது போல இருந்தது. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிஷ்யர் விளாஞ்சோலையாருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அக்காரக்கனி பாலை அருந்திய நரஹரி, நான் கிளம்புகிறேன் என்று சொல்லி விசுக்கென்று எழுந்தார். விடுவிடுவென்று நடந்தார். இருளில் மறைந்தும் போனார். சுவாமி, இந்த பெரியவர் என்ன இப்படி பைத்தியம் பிடித்தவர் போல் நடந்து கொள்கிறாரே என்று கேட்டார். நிறுத்து, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அபச்சாரம். சிலரின் மேதாவித்தனம் பித்தாக வெளிப்படும், அது நமக்கு புரியாது. நரஹரி என்ற அந்த முதியவர் யார்? அவர் போன பிறகும் கூட மடம் பூரா கம்மென்று பச்சை கற்பூர வாசனை. பிள்ளை லோகாச்சாரியார் அறைக்கு சென்றார். படுத்தார். சடார் என்று அடுத்த கணமே எழுந்து உட்கார்ந்தார். நான் எவ்வளவு பெரிய முட்டாள்! அந்த பெரியவர் என்ன சொன்னார்? எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்று சொன்னாரே. பிள்ளையின் உடல் பரவசத்தில் துடித்தது. அன்று நரசிம்ம ஜெயந்தி. எல்லாம் புரிந்தது.
இது போல் ஆன்மீக தகவல்களையும் கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.